ஒரு அப்பா ஒரு 10-20 வாத்து வளர்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த பையன் வந்து, அந்த அப்பாவோட பையன் வந்து என்ன செஞ்சு கிரிக்கெட் விளையாடுறப்போ இழுத்து ஒரு சிக்ஸர் அடிக்க அடித்து ஒரு வாத்து மண்டையில் அடித்து ஒரு வாத்து என்ன செஞ்சிருச்சு, செத்து போச்சு. அவங்க அப்பாவுக்கு வாத்துனா உசுறு. சரி முடிஞ்சிச்சுடா நம்ம வாழ்க்கைன்னு உடனே வேலைக்காரன் பார்க்குறேன், என்னடா கொன்னே விட்ட? ஆமாண்ணே தெரியாமல் பண்ணிட்டேன். இந்த உங்கள் அப்பாட்ட சொல்ல, ஐயோ சொல்லிடுறாங்க, அவருக்கு வாத்துனா உசுறு, என்ன கொன்னே போட்டுருவாரு. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ ஒன்று சரி, நான் சொல்கிறதா நீ கேட்பியா? சரி கேட்குறேன். சரி இப்போ உங்கள் அப்பா என்ன ஒரு 6 குடம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு, நீ போய் இந்த 6 குடம் தண்ணி நீ எடுத்து ஊற்று. அண்ணே தண்ணியெல்லாம் தூக்குனது இல்லை. அப்படியா ஐயா அந்த வாத்து இருங்க இருங்கன்னு போய் இவன் போய் தண்ணி மோந்துட்டு வந்து இப்படியே டெய்லி போட்டு அவனை அந்த பழசை வச்சே கொண்டிருக்கிறான். எல்லாம் சொல்லுங்க. இப்படியே பண்ணணும். அவனும் டெய்லி வந்து வேலைக்காரன் சொல்கிறதெல்லாம் கேட்டு என்ன செஞ்சிருக்கிறான், வேலை பார்த்துட்டு ஒரு நாள் ஓவர் டயர்ட் ஆகிட்டான். உடனே நேராக போய் அவங்க அப்பாட்டப்பா ஒரு 1.5-2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வாத்த ஒன்று கொன்னுட்டேன், கன்ஃபஸ் பண்ணிட்டான். நேராக போய் ஏதோ வந்து கிரிக்கெட் விளையாடுன்னு கொன்னுட்டேன், அதனால் வந்து இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் என்னை அடிப்பீங்கன்னு பயந்து என்ன சொல்ல வேணாம்னு வேலைக்காரன்ட்ட சொன்னேன். அவன் இந்த 2 மாதம் என்ன எல்லா வேலையும் கொடுத்து, அதனால தான் அந்த கையில் என்னடா ஏன்டா அப்படி ஆயிருக்கு காயன்னு கேட்டப்ப, நான் நேற்று வந்து வண்டியை கழுவும் போது ஏற்பட்ட உன்னை நான் கழுவ சொல்லலேன்னு சொன்னப்போ, இல்லை வேலைக்காரன் தான் சொன்னேன். ஏன்டா வேலைக்காரன் சொல்லி நீ கழுவுனேன்னா இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கான். அப்போ அவங்க அப்பா கட்டி பிடிச்சி சொன்னாராம், டே வாத்து எனக்கு முக்கியம் தான்டா, ஆனால் அதை விட நீ தான்டா எனக்கு முக்கியம். டேய் பரிசுத்தம் எனக்கு முக்கியம் தான்டா, ஆனால் அதை விட எனக்கு நீ தான்டா முக்கியம். பரிசுத்தத்துக்காக நீங்கள் இல்லைங்க, உங்களுக்காக தான் பரிசுத்தம். உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க, யாருக்கு நல்லது? உங்கள் பிள்ளைக்கு நல்லது. அது சாப்பிட மாட்டேன்னு உடனே ஒரு கத்தி எடுத்து கழுத்து அறுத்துறீங்க. Imagine it. ஏன் சாப்பிட மாட்டேன்றான், நான் நல்லதுக்கு தானே சொல்கிறேன் அப்படின்னு செஞ்சிருவியா நீ? பிள்ளைக்கு தான்டா சாப்பாடு, உனக்கு தான்டா பரிசுத்தம். பரிசுத்தத்துக்காக நீ இல்லை, உனக்காகத்தான் பரிசுத்தமே. ஓகேயா? நீ நல்லா இருக்கிறதுக்கு, நீ சந்தோஷமா இருக்கிற, நீ தவறிட்டியா பரவாயில்ல, அப்பாட்ட வந்து சொல்லு. நான் சொன்னேன், அப்பா இதெல்லாம் பண்ணேன் விடுறாமானே, இங்கே இருக்க 10 வார்த்தை கூட அடிச்சு கொள்றா, ஒரு நாள் பிரச்சனை இல்லைடா, நீ என் பிள்ளைடா. அந்த ஒன்று சொல்ல, ஏய் வாப்பா அந்த டிராக்டரை கழுவுனா. யாரு? வேலைக்காரன். திரும்ப வா அந்த டிராக்டர் டயர்லாம் நல்லா இருக்கும், சகதியாக இருக்கக்கூடாது, ஓகே என்றான். அதெல்லாம் கழுவ முடியாது, உங்களை தானே சொன்னார். ஏய் என்னதான்டா சொன்னார், நீ தான்டா கழுவணும், நீ வேலைக்காரன், நீ தான் கழுவணும், நான் கழுவ மாட்டேன். இப்போ நீ கழுவுறியா இல்லையா? கழுவ முடியாது. இப்போ வாத்து, ஏ அதெல்லாம் நேத்து. என்னைக்கு ஒரு மேட்ரு நேத்துன்னு ஆயிடுச்சோ அது ஊத்து போயிருச்சுன்னு அர்த்தம். எல்லாம் சொல்லுங்க, என்னைக்கு ஒரு மேட்ரு நேத்துன்னு ஆயிடுச்சோ அதெல்லாம் சேர்த்து சிலுவையில் அவர் முடிச்சிட்டாரு. அதனால I am a brand new Christian.